திருச்செந்தூர் வேலவன் பாதம் பணிந்து, என்னுடைய குருநாதர் தெய்வத்திரு முத்தூர் ராமசாமி ஐயா அவர்கள் பாதம் பணிந்து, அர்த்தநாரீஸ்வரர் பாதம் பணிந்து, ஆஞ்சநேயர் பாதம் பணிந்து, காலபைரவர் பாதம் பணிந்து, என்னுடைய தாய் தந்தையரின் பாதம் பணிந்து, எங்களுடைய கருத்தரங்கிற்கு வருகை புரிந்திருக்கும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் என்னுடைய நன்றியை உரித்தாக்கி, ஜோதிட சாஸ்திரத்தில் நாம் இன்று காண இருக்கின்ற தலைப்பு என்னவென்றால், ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனேயே பலன் சொல்லக்கூடிய ஒன்பது விதிகள். அதாவது பார்த்தீர்கள் என்றால், பொதுவாக நம்மிடம் ஒருவர் ஜாதகம் பார்க்க வருகின்றார் என்றால் கண்டிப்பாக ஏதேனும் ஒரு பிரச்சனையில் தான் நிச்சயமாக வந்திருப்பார். அப்பொழுது அவர் என்ன பிரச்சனைக்காக வந்திருக்கின்றார், அதற்கான தீர்வு என்ன என்பதை ஒவ்வொரு ஜோதிடர்களும் முழுமையாக அறிந்து வைத்திருக்க வேண்டும். அந்த வகையிலே முதலில் உங்களிடம் ஒருவர் ஜாதகம் பார்க்க வருகின்றார் என்றால் அவருடைய ஜாதகத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள் என்ன என்பதை தெளிவாக சுட்டிக்காட்ட வேண்டும். சுட்டிக்காட்டிய பின்பு அதற்கான வழிமுறைகள் என்ன என்பதை கூறி, இந்த வழிமுறைகளை நீங்கள் பின்பற்றினால் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு மிகப்பெரிய யோகம் என்பது கிடைக்கும். உங்களுக்கு நல்ல நேரம் வருகின்ற வரையில் ஒரு சிறு பரிகாரங்கள் செய்கின்ற பொழுது அதனுடைய தன்மைகளை நாம் தற்காத்துக் கொள்ளலாமோ தவிர முழுவதுமாக தீர்த்துவிட முடியாது. ஆக ஒரு ஜாதகத்தில் ஒரு மனிதர் எந்த பிரச்சனைக்காக வந்திருக்கின்றார் என்பதை முதலில் அறிய வேண்டும். அந்த வகையிலே பார்த்தீர்கள் என்றால், முதலில் உங்களிடம் ஒருவர் ஜாதகம் பார்த்துக்க வந்திருக்கின்றார் என்றால் ஜாதகத்தை எடுத்த உடனேயே நீங்கள் முதலில் பார்க்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், அந்த ஜாதகம் காசி ஜாதகமாக உள்ளதா என்பதை கவனிக்க வேண்டும். காசி ஜாதகம் என்றால் என்ன என்பதை ஒவ்வொருவரும் அறிய வேண்டும். அதாவது ஒரு ஜாதகத்தில் லக்னத்திற்கு ஒன்று நான்கு ஏழு பத்து ஆகிய ஸ்தானங்களிலோ அல்லது காலபுருஷ தத்துவம் அடிப்படையில் ஒன்று நான்கு ஏழு பத்து என்று சொல்லக்கூடிய மேஷம், கடகம், துலாம், மகரம் ராசிகளில் சனி பகவான் இருந்தாலோ, அதே போல ராகு கேதுவின் அச்சை விட்டு சனி பகவான் இருந்தாலோ அந்த ஜாதகம் கர்மயோக ஜாதகமாக கருதப்படும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த கர்மயோக ஜாதகமானது அந்த ஜாதகருக்கு எப்படிப்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்த முடியும், ஏற்படுத்தும் என்பதையும் ஒவ்வொருவரும் தெரிந்திருக்க வேண்டும். அந்த வகையிலே பார்த்தீர்கள் என்றால், உதாரணமாக ஒரு ஜாதகத்தில் ஒரு லக்னம் சொல்கின்றேன். உதாரணமாக ஒரு லக்னம், உதாரணமாக மிதுன லக்னம் என்று வைத்துக் கொள்வோம்.
மிதுன லக்னத்தை பொறுத்தவரையில் மிதுன லக்னத்திற்கு சனி பகவான் யார் என்பதை கவனிக்க வேண்டும். மிதுன லக்னத்திற்கு சனி பகவான் யார் என்றால் ஒன்பதாம் வீட்டிற்கும் பரவர். அப்பொழுது மிதுன லக்னத்திற்கு ஒன்பதாம் வீட்டிற்குண்டானவராக சனி பகவான் வருகின்றார். அவர் உதாரணமாக பத்தில் இருக்கின்றார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது அந்த ஜாதகருக்கு இந்த கர்மயோக ஜாதகத்தால், இந்த காசி ஜாதகத்தால் என்ன விதமான பலன்கள் நடைபெறும் என்று பார்க்கின்ற பொழுது அவர் நிறைய கோவில்களுக்கு சென்றிருப்பார். ஆனால் எந்த கோவிலுக்கு சென்றாலும் அவருக்கான முழுமையான பலன் கிடைத்திருக்காது என்பதுதான் உண்மை. நீங்கள் எந்த ஜாதகராக இருந்தாலும் சரி, மிதுன லக்னத்தில் பிறந்த எந்த ஜாதகராக இருந்தாலும் சரி, நான் சொன்ன விஷயங்கள், அதாவது மிதுன லக்னத்தில் பிறந்தவருக்கு ஒன்றாம் இடத்திலோ லக்ன பாவகத்திலோ நான்காம் இடத்திலோ ஏழாம் இடத்திலோ பத்தாம் இடத்திலோ சனி பகவான் இருக்கின்ற பொழுது அந்த ஜாதகருக்கு கண்டிப்பாக கோவில் வழிபாட்டின் மூலமாக நன்மைகள் நடைபெற்றிருக்கின்றது என்பதுதான் உண்மை. அதே போல் வாழ்க்கையில் நிறைய கஷ்டப்பட்டிருப்பார், அதற்கான அதிர்ஷ்டம் என்பது கிடைக்காமல் இருந்திருக்கும். நீங்கள் எந்த ஜாதகத்தை எடுத்து பார்த்தாலும் இந்த விஷயம் கண்டிப்பாக பொருந்தி வரும். ஆக முதலில் ஒரு ஜாதகத்தில் அந்த ஜாதகம் கர்மயோக ஜாதகமா என்பதை முதலில் அறிய வேண்டும். அப்படி கர்மயோக ஜாதகமாக இருப்பின் அவர்கள் காசிக்கு சென்று முறையான வழிபாடு செய்ய வேண்டும். ஒருவேளை காசிக்கு செல்ல முடியாதவர்கள் அதற்கு மாற்று பரிகாரமாக திருச்சி ஓயாமாரிக்கு சென்று வரலாம். ஆக முதலில் உங்களுடைய ஜாதகம் கர்மயோக ஜாதகமா என்பதை அறிய வேண்டும். அடுத்தபடியாக பார்க்கின்ற பொழுது ஒரு ஜாதகத்தை நாம் எடுத்து பலன் பார்க்கின்ற பொழுது கண்டிப்பாக ஒருவருடைய பலன் என்பது அவருக்கு நடக்கின்ற திசாபுத்தியால் தான் தீர்மானிக்கப்படும் என்பதையும் ஒவ்வொருவரும் அறிய வேண்டும். அந்த வகையிலே முதலில் உங்களுக்கு நடக்கின்ற திசை என்ன என்பதை அறிய வேண்டும். உங்களுக்கு நடக்கின்ற திசை எந்த நட்சத்திரத்தில் இருந்து நடத்துகின்றது என்பதையும் அறிய வேண்டும். ஏனென்றால் ஜோதிட சாஸ்திரத்தை பொறுத்தவரையில் குமாரசுவாமியம் நூல் வழியாக தாராபலன் ரகசியத்தை அறிய வேண்டும். உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால் ஒரு ஜாதகர் ஒரு லக்னம் ஒன்றை எடுத்துக்கொள்ளலாம். உதாரணமாக ஒரு ஜாதகர் சிம்ம லக்னம் என்று எடுத்துக்கொள்ளலாம். சிம்ம லக்னத்திற்கு ஐந்தாம் வீட்டிற்குண்டான குரு திசை நடப்பதாக வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது சிம்ம லக்னத்திற்கு ஐந்தாம் அதிபதி குரு பகவான் உதாரணமாக லக்னத்திற்கு நான்கில் இருக்கின்றார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது நான்காம் இடத்தில் அந்த குரு பகவான் இருக்கின்ற பொழுது சிம்ம லக்னத்திற்கு நான்காம் வீடு என்பது விருச்சிக வீடு. அந்த விருச்சிக ராசியில் கேட்டை நட்சத்திரம், அனுச நட்சத்திரம், விசாக நட்சத்திரம் ஆகிய மூன்று நட்சத்திரங்கள் இருக்கின்றது. உதாரணமாக அனுசம் நட்சத்திரத்தில் அனுஷம் நட்சத்திரத்தில் ஏதேனும் ஒரு கிரகம், உதாரணமாக அந்த குரு திசையே நடப்பதாக வைத்துக் கொள்வோம். அப்பொழுது சிம்ம லக்னத்தில் பிறந்து ஐந்துக்குண்டான குரு திசை விருச்சிகத்தில் இருந்து, அதாவது அனுஷத்தில் இருந்து திசை நடத்துகின்ற பொழுது நீங்கள் முதலில் தாராபலன் வரிசையில் அவர் எப்படிப்பட்ட கொடுப்பினையை அனுபவிக்கப் போகின்றார் என்பதை அறிய வேண்டும். உதாரணமாக அந்த ஜாதகர் பூரம் நட்சத்திரத்தில் பிறந்திருக்கின்றார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். நன்றாக எண்ணி பாருங்கள். பூரம் நட்சத்திரத்திற்கு அனுஷம் நட்சத்திரம் ஏழாவது நட்சத்திரமாக வரும். அப்பொழுது பூரம் நட்சத்திரத்திற்கு ஏழாவது நட்சத்திரமாக அனுஷம் நட்சத்திரம் வருகின்ற பொழுது அந்த குரு திசையில் நட்சத்திர தாராபலன் அடிப்படையில் அந்த ஜாதகர் வதை வேதனையை அதிகமாக அனுபவித்துக் கொண்டிருப்பார். இது கண்டிப்பாக நடக்கும். அப்பொழுது வதை வேதனையில் இருக்கின்ற நட்சத்திரமாக இருந்தால் அந்த நட்சத்திரத்திற்குண்டான உணவை தானம் செய்ய வேண்டும். உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால் அனுசம் என்றால் வெண்பொங்கல் தானம். அப்பொழுது அந்த ஜாதகர் வெண்பொங்கல் தானத்தை செய்து வர வேண்டும். அனுசம் நட்சத்திரத்திலும் செய்து வர வேண்டும். குரு பகவான் அமர்ந்திருப்பதால் வியாழக்கிழமை நாளிலும் அந்த வெண்பொங்கல் தானத்தை செய்து வர வேண்டும். அப்படி ஒரு ஜாதகத்தில் தாராபலன் சரியாக இல்லை என்றால் கண்டிப்பாக அந்த நட்சத்திரத்திற்கு உண்டான உணவை அந்த நட்சத்திரம் அன்றும் எந்த கிரகம் அந்த நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கின்றதோ அந்த நட்சத்திர நாள் அன்றும், அதாவது அந்த கிரகத்தினுடைய நாள் அன்றும் நீங்கள் அந்த பொருளை தானமாக வழங்க வேண்டும். அப்படி செய்து வருகின்ற பொழுது கண்டிப்பாக அந்த தோஷங்கள் என்பது நிவர்த்தியாகிவிடும். ஆக நாம் இரண்டாவதாக பார்க்க வேண்டியது நட்சத்திர தாராபலன். மூன்றாவதாக உதாரணமாக அந்த திசை நடக்கின்ற பொழுது அந்த திசை நின்ற நட்சத்திரம், அதாவது அந்த கிரகம் நின்ற நட்சத்திரம், திசைநாதன் நின்ற நட்சத்திரம் என்ன என்று பார்க்கின்ற பொழுது நாம் சிம்ம லக்னத்தை எடுத்துக்கொள்வோம். குரு பகவான் அனுசத்தில் இருக்கின்ற பொழுது அனுச நட்சத்திரம் யார் என்பதை கவனியுங்கள். அனுசம் நட்சத்திரம் சனி பகவானுடைய நட்சத்திரம். அப்பொழுது சிம்ம லக்னத்திற்கு சனி பகவான் யார் என்றால் ஆறாம் வீட்டிற்கும் ஏழாம் வீட்டிற்கும் உண்டானவர். அப்பொழுது ஆறாம் வீட்டிற்கும் ஏழாம் வீட்டிற்கும் உண்டான சனி பகவான் உதாரணமாக லக்னத்திற்கு பதினொன்றாம் இடத்தில் இருக்கின்றார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். கண்டிப்பாக அந்த ஜாதகர் வேலை பார்க்கின்ற ஜாதகராக இருந்தால் கண்டிப்பாக அந்த திசையில் அவருக்கு மிகப்பெரிய உயர்வு என்பது உண்டு. ஆனால் தொழில் செய்யக்கூடிய நபராக இருந்தால் கடன் என்பது கண்டிப்பாக ஏற்படும். ஆக நாம் இந்த சூழ்நிலைகளை அறிய வேண்டும். அந்த கடனினுடைய தாக்கத்தை எப்படி குறைத்துக் கொள்வது என்றால் ஆறாம் அதிபதியே ஏழாம் அதிபதியாக இருக்கின்ற காரணத்தினால், பொதுவாக ஏழாம் இடம் என்பது சமுதாய பணி சார்ந்த விஷயங்கள். அப்பொழுது சமுதாய பணி செய்கின்ற நபர்களுக்கு அவர் என்ன செய்ய வேண்டும் என்றால் மருந்து மாத்திரை உதவிகளை சனிக்கிழமை நாளன்று வாங்கி கொடுக்க வேண்டும். இப்படி செய்கின்ற பொழுது அந்த நட்சத்திராதிபதியுடைய தோஷமானது கண்டிப்பாக நிவர்த்தியாகும். நான் ஏற்கனவே சொன்னேன், வேலையில் இருக்கின்ற நபராக என்றால் கண்டிப்பாக உயர்வு உண்டு. தொழில் செய்கின்ற நபராக இருந்தால் இந்த பரிகாரங்களை அந்த ஜாதகர் செய்து கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக நாம் என்ன பார்க்க வேண்டும் என்றால் அந்த ஜாதகத்தில் உதாரணமாக அனுசம் நட்சத்திரம் என்பது எந்த கிரகத்தினுடைய கர்ம பதிவை கொண்டது என்பதை கவனிக்க வேண்டும். அனுச நட்சத்திரமானது சூரிய பகவானுடைய கர்ம பதிவை கொண்ட நட்சத்திரம். நன்றாக பாருங்கள், சிம்ம லக்னத்திற்கு அந்த சூரிய பகவான் யார் என்றால் லக்னாதிபதி. அப்பொழுது ஜாதகத்தில் லக்னாதிபதி தெளிவாக இருக்க வேண்டும். உதாரணமாக லக்னாதிபதியாகிய சூரிய பகவான் லக்னத்திற்கு பத்தாம் இடத்தில் திக்பலத்தில் இருக்கின்றார் என்றால் கண்டிப்பாக உறுதியாக சொல்லலாம், அந்த ஜாதகர் தன்னுடைய சுய உழைப்பின் மூலமாக நிச்சயமாக முன்னேற்றத்திற்கு வருவார். அந்த நிலையில் நாம் இன்னொரு விஷயத்தையும் அங்கே கவனிக்க வேண்டும். நாம் இப்படி சொன்னாலும் கூட நன்றாக பாருங்கள், குரு திசை நடக்கின்ற பொழுது அந்த குரு திசைக்கு எதிராக வேலை செய்யக்கூடிய கிரகமாக யார் இருப்பார் என்றால் சூரிய பகவான் இருப்பார். அப்பொழுது நாம் டிஎன்ஏ ஜோதிடப்படி சூரிய பகவான் பத்தில் இருக்கின்றார், சிறப்பாக இருக்கும் இருக்கும் என்று சொல்லிவிடுவோம். ஆனால் குரு திசைக்கு எதிராக வேலை செய்யக்கூடியவர் சூரியன். அப்பொழுது அந்த ஜாதகர் தன் சொந்த ஊரில் இருந்தால் கண்டிப்பாக முன்னேற்றம் அடைய முடியாது. தன் சொந்த ஊரை விட்டு வெளியில் செல்ல வேண்டும். அதே போல அந்த ஜாதகர் என்ன செய்ய வேண்டும் என்றால் வருடம் ஒரு முறை மொட்டை அடித்துக் கொள்ள வேண்டும். மேலும் லக்னாதிபதி பத்தில் இருப்பதால் கர்மகாரியம் செய்யக்கூடியவர்கள், முக்கியமாக முடித்திருத்தம் செய்யக்கூடிய நபர்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை நாளில் நூறு ரூபாய் பணம் கொடுக்க வேண்டும். இப்படி கண்டிப்பாக செய்ய வேண்டும். குரு திசை என்பதால் இந்த பரிகாரத்தை செய்கின்றோம். மாறாக வேறு திசையாக இருந்தால் அதுவே யோகமாக மாறிவிடும். இப்படி அந்த டிஎன்ஏ கிரகம் எப்படிப்பட்ட கிரகம் என்பதை ஜாதகத்தில் தெல்ல தெளிவாக ஆய்வு செய்ய வேண்டும். அதற்கடுத்தபடியாக நாம் என்ன பார்க்க வேண்டும் என்றால், ஒரு ஜாதகத்தை பொறுத்தவரையில் உங்களுடைய ஜாதகத்தில் முடக்கு கிரகம் என்ற ஒரு கிரகம் இருக்கும். முதலில் உங்கள் ஜாதகத்தில் அந்த முடக்கு தோஷம் இருக்கிறதா, முடக்கு கிரகத்தினுடைய திசை நடக்கின்றதா, முடக்கு கிரகத்தினுடைய சேர்க்கை பெற்ற திசை நடக்கின்றதா, முடக்கு கிரகத்தினுடைய பார்வை பெற்ற திசை நடக்கின்றதா என்பதையெல்லாம் தெல்ல தெளிவாக ஆய்வு செய்ய வேண்டும். தற்பொழுது பார்த்தோம், சிம்ம லக்னம், சூரியன் பத்தில் இருக்கின்றார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஒருவேளை சூரியன் ரோகிணி நட்சத்திரத்தில் இருந்தால் அவர்களுக்கு முடக்கு நட்சத்திரமாக வருகின்ற நட்சத்திரம் பூச நட்சத்திரம். அப்பொழுது அந்த பூசம் நட்சத்திரமானது கடக ராசியில் சந்திர பகவான் வீட்டில் இருக்கின்றது. அப்பொழுது சந்திர பகவான் தான் முடக்கு கிரகம். ஒருவேளை குரு பகவான் அந்த சிம்ம லக்னத்திற்கு நான்காம் இடத்தில் குரு பகவான் திசை நடக்கின்ற பொழுது அந்த சந்திர பகவானுடைய சம்பந்தம் ஏதேனும் ஒரு வகையில் ஏதேனும் ஒரு வகையில் அந்த குருவிற்கு ஏற்பட்டால் அவரால் அந்த திசையில் முழுமையான யோக பலன்களை அனுபவிக்க முடியாமல் போய்விடும். அப்பொழுது ஜாதகத்தில் முடக்கு கிரகம் எது என்பதை தெல்ல தெளிவாக ஆய்வு செய்ய வேண்டும். இதற்கடுத்தபடியாக பார்த்தோம் என்றால் ஒவ்வொரு ஜாதகத்திலும் திதிசூன்ய ராசி என்ற ஒரு ராசி நிச்சயமாக இருக்கும். அப்பொழுது உங்களுடைய ஜாதகத்தில் திதிசூன்ய ராசி என்ன என்பதை அறிய வேண்டும். உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால் ஒரு ஜாதகத்தில் ஒருவர் வளர்பிறை பஞ்சமி திதியில் பிறந்திருக்கின்றார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். எத்துணை ஜாதகத்தை எடுத்து போட்டாலும் இது உண்மை என்பது உங்களுக்கு புரியும். வளர்பிறை பஞ்சமி திதியில் ஒருவர் பிறந்திருக்கின்றார் என்றால் அவருக்கு மிதுன ராசி திதிசூன்ய ராசியாக வந்துவிடும். அப்பொழுது அவர்களை பார்த்தீர்கள் என்றால் படிக்கின்ற பொழுது, அதாவது எக்ஸாம் நேரங்களில் அவர் சரியாக எழுத முடியாமல் போவது அல்லது அவர் எதிர்பார்த்த அந்த மார்க் வராமல் போவது போன்ற விஷயங்கள் நடக்கும். ஒரு சில நபர்களுக்கு படித்த விஷயம் ஒன்றாக இருக்கும், அதாவது படித்த படிப்பு ஒன்றாக இருக்கும், வேலை செய்வது வேறு துறையாக இருக்கும். இப்படியும் வளர்பிறை பஞ்சமி திதியில் பிறந்தவர்களுக்கு நடக்கும். அதே போல ஒரு சில நபர்களுக்கு பார்த்தீர்கள் என்றால் நிறைய முயற்சிகள் எடுத்துக்கொண்டே இருப்பார்கள், அதிக முயற்சி எடுத்துக்கொண்டே இருப்பார்கள். ஆனால் முயற்சிக்கான ஒரு முழு பலன் என்பது கிடைக்காமல் இருந்து கொண்டே இருக்கும். இத்தகைய சூழ்நிலையில் இருப்பவர்கள் என்ன பரிகாரம் செய்ய வேண்டும் என்றால், அந்த வளர்பிறை பஞ்சமி திதிக்குண்டான பரிகாரம், அதாவது அதற்கான கோவில் எது என்ன என்று பார்க்கின்ற பொழுது விருத்தாச்சலம் பெண்ணாடத்தில் இருக்கின்ற பிரளய காளேஸ்வரர் கோவிலுக்கு தேய்பிறை பஞ்சமியில் செல்ல வேண்டும். இப்படி ஜாதகத்தில் திதிசூன்ய பாதிப்புகள் இருக்கின்றதா என்று பார்த்து அதற்கேற்ற பரிகாரங்களையும் செய்ய வேண்டும். அடுத்தபடியாக ஒரு ஜாதகத்தில் அவயோகியாக ஒரு கிரகம் இருக்கும். அப்பொழுது அவயோகியாக இருக்கின்ற கிரகம் திசை நடத்துகின்றதா என்பதையும் பார்க்க வேண்டும். உதாரணமாக நாம் பார்த்தோம், சிம்ம லக்னம் என்று பார்த்தோம். உதாரணமாக அந்த ஜாதகர் சாத்திய நாம யோகத்தில் பிறந்திருக்கின்றார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். சாத்திய நாம யோகத்திற்கு அவயோகியாக வரக்கூடிய கிரகம் யார் என்றால் குரு பகவான். அப்பொழுது அவயோகியுடைய திசையை நடக்கின்ற பொழுது, அவயோகி என்றால் துரதிருஷ்டத்தை கொடுக்கின்ற கிரகம். அப்பொழுது துரதிருஷ்டத்தை கொடுக்கின்ற கிரகத்துடைய திசையே நடக்கின்ற பொழுது அவரால் போதிய முன்னேற்றம் என்பதை அடைய முடியாமல் போய்விடும். அப்பொழுது அந்த ஜாதகர் சாத்திய நாமயோகத்துக்கான அவயோகி கோவிலுக்கு செல்ல வேண்டும். அது என்ன என்று பார்க்கின்ற பொழுது தக்கோலம் தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்ய வேண்டும். தக்கோலத்தில் இருக்கின்ற சிவன் கோவில் இருக்கின்ற சிவனுக்கு அபிஷேகம், பாலபிஷேகம் அர்ச்சனை செய்து அங்கிருக்கின்ற தட்சிணாமூர்த்திக்கும் அபிஷேகம் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய வேண்டும். அப்படி செய்கின்ற பொழுது அவருடைய ஜாதகத்தில் அவயோகி தோஷம் என்பது நிவர்த்தியாகிவிடும். நான்காவதாக நாம் இந்த விதிகளை பார்க்க வேண்டும். அடுத்தபடியாக ஜாதகத்தில் வைநாசிக நட்சத்திரத்தில் கிரகங்கள் திசை நடத்துகின்றதா என்பதையும் பார்க்க வேண்டும். வைநாசிக நட்சத்திரத்தில் திசை நடத்தினால் அதற்குண்டான சரியான பரிகாரங்களை, அதற்குண்டான சரியான கோவில் பரிகாரங்களை செய்து கொண்டோமானால் வைநாசிக தோஷமானது நிவர்த்தியாகிவிடும். அதே போல் ஒரு திசை நடக்கின்ற பொழுது அந்த திசைக்கு நண்பனாக ஒரு கிரகம் இருக்கும், எதிரியாக ஒரு கிரகம் இருக்கும். தற்பொழுது குரு திசை என்று பார்த்தோம். சிம்ம லக்னத்திற்கு குரு திசை நடக்கின்ற பொழுது நண்பனாக இருக்கின்ற கிரகம் யார் என்றால் சனி பகவான். அதே போல குரு திசைக்கு எதிரியாக இருக்கின்ற கிரகம் என்றால் சூரிய பகவான். அப்பொழுது சிம்ம லக்னத்தை பொறுத்தவரையில் குரு திசை நடக்கின்றது என்றால் ஜாதகத்தில் சனி பகவான் வக்கரம் பெறாமல் வலிமையாக இருக்கின்ற பொழுது அந்த குரு திசையில் அவர் வேலைக்கு சென்றாலே போதும், அவருடைய வாழ்வில் மிகப்பெரிய வெற்றிகள் என்பது நிச்சயமாக வந்து சேரும். அதே சமயத்தில் குரு திசை நடக்கின்ற பொழுது அவருக்கு எதிரியாக வேலை செய்யக்கூடிய கிரகமாக யார் இருப்பார் என்றால் சூரிய பகவான் இருப்பார். அப்பொழுது சிம்ம லக்னம் என்று எடுத்துக்கொண்டோம். லக்னம் என்பது லக்னாதிபதி என்பவர் தான் எதிரியாக இருக்கின்றார். அப்பொழுது பிறந்த ஊரில் இருப்பது அவருக்கு கடுமையான தோஷத்தை விளைவிக்கும். அதே போல லக்னம் என்பது ஒரு சுய முயற்சி, முதலாளித்துவத்தை குறிக்கும். அப்பொழுது தொழிலில் மிகப்பெரிய வீழ்ச்சிகள் எல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் அந்த திசையில் உண்டு. அதற்கு பரிகாரமாக நான் ஏற்கனவே சொன்னது போல தலைமுடியை, அதாவது மொட்டை அடித்துக் கொள்ள வேண்டும். ஞாயிற்றுக்கிழமை நாளில் முடிந்தவரை அந்த சலூன் கடைக்காரர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். இப்படி ஒரு ஜாதகத்தில் எதிரியாக இருக்கின்ற கிரகம் யார், நண்பனாக இருக்கின்ற கிரகம் யார், திசைக்கு நண்பனாக எதிரியாக இருக்கின்ற கிரகம் யார், அவரை எப்படி செயல்படுத்த வேண்டும், அவருக்கு என்ன வாழ்வியல் பரிகாரங்களை செய்ய வேண்டும் என்று அறிந்து அதற்கேற்ற பரிகாரங்களையும் சொல்ல வேண்டும். அடுத்தபடியாக பார்த்தோம் என்றால் ஒரு ஜாதகத்தில் மிக அதிக பாகை, அதாவது ஆத்மகாரகனாக ஒரு கிரகம் இருக்கும். அந்த ஆத்மகாரகன் ஜாதகத்தில் பலமுடன் இருக்கின்றாரா, அவர் பலமுடன் இருப்பது நமக்கு யோகமா என்பதையும் கவனிக்க வேண்டும். நாம் சிம்ம லக்னம் என்று பார்த்தோம். ஒருவேளை ஜாதகத்தில் இரண்டாம் அதிபதியாகிய புதன் உதாரணமாக இரண்டாம் இடத்தில், அதாவது பதினொன்னாம் இடத்தில், சிம்ம லக்னத்திற்கு பதினொன்னாம் இடத்தில் நன்றாக ஆட்சி பெற்று அதிக பாகையில் இருக்கின்றார் என்றால் அந்த ஜாதகர் வாழ்நாள் முழுவதும் அந்த அதிக பாகை கிரகத்தை இயக்க வேண்டும். அப்பொழுது அதிக பாகையில் புதன் இருப்பதால் மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் வழிபாடு செய்வது, அதே போல் பார்த்தீர்கள் என்றால் பெருமாள் வழிபாடு செய்வது, இது போன்ற விஷயங்கள் எல்லாம் அவருடைய வாழ்வில் அவருக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை நிச்சயமாக தரும். ஒருவேளை புதன் கெட்டிருந்தால் அதற்கு சரியான வாழ்வியல் பரிகாரங்களை செய்ய வேண்டும். இப்படி நம் ஜாதகத்தில் அதிக பாகையில் இருக்கின்ற கிரகம் என்ன என்பதை அறிந்து அதற்கேற்ற பரிகாரங்களையும் செய்ய வேண்டும். அதே போல ஒரு ஜாதகத்தில் மிக குறைந்த பாகையில் ஒரு கிரகம் இருக்கும். மிக குறைந்த பாகையில் இருக்கின்ற கிரகம் மிகவும் பலவீனமான கிரகமாக இருக்கும். அப்படி பார்க்கின்ற பொழுது உதாரணமாக சிம்ம லக்னத்திற்கு ஏதேனும் ஒரு கிரகம், உதாரணமாக சிம்ம லக்னத்திற்கு பத்தாம் அதிபதியாகிய சுக்கிரனே மிக குறைந்த பாகையில், உதாரணமாக பத்தாம் அதிபதியாகிய சுக்கிரன் பத்தாம் இடத்தில் ஆட்சி நிலையிலே இருப்பதாக வைத்துக் கொள்வோம். ஆனால் அவர் கிருத்திகை இரண்டாம் பாதத்தில் மிக குறைந்த பாகையில் அந்த ரிஷபராசியில் இருக்கின்ற பொழுது அவர் கண்டிப்பாக உறுதியாக சொல்லலாம், எடுக்கின்ற முயற்சிகளிலும் தொழில் விஷயங்களிலும் ஜீவன விஷயங்களிலும் கண்டிப்பாக போராட்டங்களை சந்தித்துக் கொண்டிருப்பார். அப்பொழுது அந்த குறைந்த பாகையில் இருக்கின்ற அந்த சுக்கிர பகவானிற்கு என்ன வாழ்வியல் பரிகாரங்களை செய்ய வேண்டும் என்பதை அறிந்து அந்த பரிகாரங்களையும் செய்து கொண்டோம் என்றால் கண்டிப்பாக அந்த சுக்கிரனால் ஏற்படுகின்ற அந்த குறைந்த பாகையால் ஏற்படுகின்ற தோஷமானது நிச்சயமாக நிவர்த்தியாகும். இப்படி நம் ஜாதகத்தில் அதிக பாகை யார், குறைந்த பாகை யார் என்பதை அறிந்து அதற்கேற்ற பரிகாரங்களையும் செய்து கொள்ள வேண்டும். அதற்கு அடுத்தபடியாக பார்த்தோம் என்றால் ஒரு ஜாதகத்தை எடுத்த உடனேயே உங்களுடைய விதி எண் நன்றாக இருக்கிறதா, உங்களுடைய ஜாதகத்தில் நீங்கள் பிறந்த தேதிப்படி, தமிழ் தேதிப்படி உங்களுடைய விதி எண் நன்றாக அமைந்திருக்கின்றதா என்பதை கவனிக்க வேண்டும். ஏனென்றால் ஒரு சில ஜாதகர்கள் நிறைய பரிகாரங்களை செய்திருப்பார்கள், ஆனால் அவர்களுக்கு நற்பலன்கள் என்பது கிடைக்காமல் இருந்து கொண்டே இருக்கும். இது என்ன என்பதை ஆய்வு செய்கின்ற பொழுது சில ஜாதகங்களில் அவர் பிறந்த விதியினுடைய பலனானது மங்கி போகியிருக்கும். அப்பொழுது நாம் அந்த விதி எண் எப்படி செயல்படுகின்றது, அந்த விதி எண்ணை எப்படி நாம் சரிப்படுத்துவது என்ற விஷயங்களையும் அறிந்து செயல்படுத்தினீர்கள் என்றால் கண்டிப்பாக வெற்றி என்பது உண்டு. அதே போல ஒரு சில ஜாதகங்களில் பார்த்தீர்கள் என்றால் மாந்தி இருக்கின்ற இடமானது தோஷத்தை ஏற்படுத்தும். மாந்தி என்றால் பிரேத சாபத்தை சொல்லக்கூடியது. உங்கள் ஜாதகத்தில் லக்னத்திற்கு இரண்டாம் இடத்தில் மாந்தி இருந்தால் அவருடைய குடும்ப வகையில் ஏதேனும் ஒரு துர்மரணம் ஏற்படுவது, இது போன்ற ஒரு மரணம் சார்ந்த விஷயங்களில் பாதிப்புகள் இருக்கும். ஆக அதற்கென்று ஒரு கோவில் இருக்கின்றது, அங்கு சென்றும் நிவர்த்திகளை செய்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக இதை பார்க்க வேண்டும். அதற்கடுத்தபடியாக பார்த்தோம் என்றால் கர்ம நட்சத்திரம். ஒரு ஜாதகத்தில் ஒவ்வொரு ராசிக்குள்ளும் ஒரு கர்ம நட்சத்திரம் இருக்கும். ஆனால் தனுசு ராசியில் மட்டும் மூன்று கர்ம நட்சத்திரம் இருக்கும். மீதி இருக்கின்ற ஒவ்வொரு ராசிக்குள்ளும் ஒரு கர்ம நட்சத்திரம் இருக்கும். உதாரணமாக திருவாதிரை நட்சத்திரம் ஒரு கர்ம நட்சத்திரம். உங்களுடைய ஜாதகத்தில் திருவாதிரை நட்சத்திரத்திலிருந்து ஏதேனும் ஒரு கிரகங்கள் திசை நடத்துகின்ற பொழுது ராகு பகவான் வலிமை இழந்து இருந்தால் அந்த கர்ம நட்சத்திர தோஷத்தால் உங்களுடைய வாழ்வில் எவ்வளவு பெரிய யோகத்தையும் கண்டிப்பாக அனுபவிக்க முடியாமல் போய்விடும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் அந்த திருவாதிரை நட்சத்திரத்திற்கென்று கர்ம நட்சத்திர கோவில் இருக்கின்றது. உதாரணமாக ஸ்ரீரங்கத்தில் இருக்கின்ற ரங்கநாதர் வழிபாடும் ஒரு சில நபர்களுக்கு தோஷ நிவர்த்தியாகும். அதே போல திருவாதிரை நட்சத்திரம் கர்ம நட்சத்திரமாக இருந்தால் அவர்கள் எந்த கோவிலுக்கு செல்ல வேண்டும் என்றால் பழமையான ஆதிசேஷன் கோவிலுக்கு சென்று முறையான வழிபாடுகளை செய்ய வேண்டும். அதே போல கர்ம நட்சத்திரத்தில் ஒருவருக்கு திசை நடக்கின்ற பொழுது அவர் என்ன செய்ய வேண்டும் என்றால் அமாவாசை நாள், தமிழ் மாதம் முதல் நாள், வியாதிபாத நாம யோகம், வைதுருதி நாம யோகம், இந்த நான்கு நாட்களிலும் அன்னதானம் செய்ய வேண்டும். ஆக இந்த பரிகாரத்தையும் அந்த ஜாதகர் எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக பார்த்தோம் என்றால் நாம் இவ்வளவு பரிகாரங்களை செய்த பின்பு அந்த திசையை நாம் நன்னிலைப்படுத்தி விடுவோம். அந்த திசையில் செய்த எல்லா பரிகாரங்களுக்கும் உண்டான பலன் நடைமுறையில் என்ன புத்தி ஓடுகின்றதோ அந்த புத்தி நன்றாக இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி என்பது கிடைத்துவிடும். அதை அடுத்து எல்லாவற்றிற்கும் முதன்மையாக இருப்பது நான் பல வீடியோக்களில் பதிவிட்டிருக்கின்றேன். எந்த ஒரு மனிதன் தன் கரணத்தையும் யோகத்தையும் சரியாக இயக்குகின்றானோ அவன் வாழ்வால் வெற்றியாளராகவே இருப்பான் என்பதை சொல்லி இருக்கின்றேன். இத்தனை தோஷங்கள் இருந்தாலும் நாம் இத்தனை பரிகாரங்களை செய்துதான் ஆக வேண்டும். ஆனாலும் கூட எந்த ஒரு பரிகாரமும் செய்யாமலேயே சில நபர்கள் கரணநாதனுடைய பாவக இயக்கத்தின் மூலமாக வெற்றி பெற்றிருப்பார்கள். உதாரணமாக நாம் சிம்ம லக்னம் என்று பார்த்தோம். ஏதேனும் ஒரு திசை, உதாரணமாக சனி திசை நடக்கின்றது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அவர் பிறந்த கரணம் வனிசை கரணம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். வனிசை கரணத்திற்கு அதிபதி யார் என்றால் சூரிய பகவான். அதாவது லக்னாதிபதியே அவருடைய கரணநாதனாக இருக்கின்றார். அப்பொழுது அவர் சனி திசை நடக்கின்ற பொழுது சிம்ம லக்னத்திற்கு லக்னாதிபதியாகிய சூரியன் லக்னத்திலே ஆட்சி நிலையிலோ அல்லது பத்தாம் இடத்திலோ அல்லது இரண்டாம் இடத்திலோ பதினொன்றாம் இடத்திலோ இது போன்ற ஸ்தானங்களில் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் சிறப்பாக இருக்கின்ற பொழுது அந்த ஜாதகர் தன் சுய உழைப்பின் மூலமாக, எப்பொழுதுமே தன் சுய சிந்தனை சுய உழைப்பின் மூலமாகவே வெற்றி பெற்று விடுவார். அவருக்கு எவ்வளவு பெரிய தோஷங்கள் இருந்தாலும் கரணாதிபதியே லக்னாதிபதியாக வருகின்ற காரணத்தினால் அவர் ஒரு மிகப்பெரிய வெற்றியாளராக நிச்சயமாக மாறுவார். அதே போல் பார்த்தீர்கள் என்றால் உங்கள் ஜாதகத்தில் யோகத்தை தரக்கூடிய யோகி யார் என்பதை கவனிக்க வேண்டும். ஜாதகத்தில் யோகி மட்டும் பலமுடன் இருந்தாரானால் நீங்கள் அந்த யோகியை இயக்குவதன் மூலமாக மிகப்பெரிய ஒரு வெற்றி படிக்கட்டை நிச்சயமாக அடைய முடியும். ஆக ஜோதிடம் சொல்வதற்கு இவ்வளவு விதிகளை நாம் பார்க்க வேண்டி இருக்கின்றது. கண்டிப்பாக எப்படிப்பட்ட தோஷமான ஜாதகமாக இருந்தாலும் அந்த தோஷத்தினுடைய தன்மையை போக்க முடியவில்லை என்றாலும் அந்த தோஷத்தினுடைய அளவை கண்டிப்பாக குறைக்க முடியும். அப்பொழுது அந்த தோஷத்தினுடைய அளவை குறைத்துக் கொண்டு நல்ல நேரம் வரும் வரை நாம் காத்திருந்தோமானால் மிகப்பெரிய வெற்றி என்பது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். ஆக முதலில் உங்களுடைய ஜாதகம் யோக ஜாதகமா அவயோக ஜாதகமா என்பதை அறிய வேண்டும். ஏனென்றால் ஒரு சில நபர்களுக்கு பார்த்தீர்கள் என்றால் யோக ஜாதகமாக இருக்கும். ஆனால் நான் சொன்ன இந்த தோஷங்கள் அவருடைய யோகத்தை அடைய விடாமல் தடுத்து கொண்டிருக்கும். அப்பொழுது நான் சொன்ன இந்த விதிமுறைகளை சரியாக பின்பற்றி வந்தோமானால் கண்டிப்பாக அவருடைய வாழ்வில் மிகப்பெரிய வெற்றி என்பது உருவாகும். ஆக அனைவரும் உங்கள் ஜாதகத்தில் ஒரு திசை நடக்கின்ற பொழுது அந்த திசையை எப்படி உங்களுக்கு சாதகமாக நன்னிலைப்படுத்திக் கொள்வது என்பதை அறிந்து அதற்கேற்றவாறு செயல்பட்டீர்கள் என்றால் கண்டிப்பாக உங்களுடைய ஒவ்வொருவருடைய வாழ்வும் ஒரு மிகப்பெரிய வெற்றியை அடையும். அனைவரும் நாம் மீண்டும் ஒரு பதிவில் சிறப்பான பதிவில் சந்திக்கலாம். அனைவரும் நலம் பெற வேண்டும். அதற்கு எப்பொழுதும் இறைவனும் பிரபஞ்சமும் துணை புரிந்து கொண்டே இருக்கும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.